கிறிஸ்துவுக்கு பிரியமான Peniel tv நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தமிழ்நாடு அரசு சிறுபான்மை நலத்துறை மூலமாக வழங்கக்கூடிய திட்டங்களை உங்களுக்காக பகிர்ந்து கொள்வதில் மிகவும் ஆவலுடன் உள்ளேன். சிறுபான்மை நலத்துறை திட்டங்கள் என்பது 2008ஆம் ஆண்டிலிருந்தே சிறுபான்மை மக்களுக்காக தமிழ்நாடு அரசு மூலமாக பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது. PMJVK பிரதம மந்திரி ஜன் விகாஸ் காரியாகிராம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு 60% மாநில அரசு 40% நிதி உதவியும் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம் இது. இந்த திட்டம் எங்கன்னா செயல்படுதுன்னா, எந்த மாவட்டங்கள்ல சிறுபான்மை மக்கள் அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொல்லி மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து ஒரு கணக்கெடுப்பு நடத்தி அது ஒரு லிஸ்ட் வச்சிருக்கிறாங்க. இந்த மாவட்டங்கள்ல இந்த பகுதியில சிறுபான்மை மக்கள் கிறிஸ்தவர்கள் மட்டும் இல்லை, 6 சமூகத்தை சேர்ந்த சிறுபான்மை மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த PMJVKங்கிற திட்டம், பிரதம மந்திரி ஜன் விகாஸ் காரியாகிராம், இந்த திட்டத்தை செயல்படுத்துறாங்க. இந்த திட்டத்தின் மூலமாக அந்த பகுதி மக்களுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை இந்த திட்டம் மூலமா செயல்படுத்தி கொடுக்குறாங்க. அந்த பகுதி அதிகமாக இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் மருத்துவமனை, கம்யூனிட்டி ஹால், இதே மாதிரி கட்டக்கூடிய திட்டங்கள் எத்தனை கோடினாலும் கட்டி கொடுக்குறாங்க இந்த PMJVK திட்டத்தின் மூலமாக. இது மூலமா திருநெல்வேலியில கட்டக்கூடிய திட்டங்கள் கிட்டத்தட்ட 4-5 திட்டங்கள் இதுல செயல்படுத்திட்டு இருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்துல ஐகிரவுண்ட் பகுதியில அரசு தலைமை மருத்துவமனை இருக்கு. இந்த மருத்துவமனையின் அருகிலேயே இந்த PMJVK திட்டத்தின் மூலமாக 72 கோடி ரூபாய் செலவுல மிகப்பெரிய கட்டடம், அனைத்து கேன்சரு, குழந்தைகள் நலம், இப்ப இருக்கிற கார்டியாக்கு எல்லா துறையும் அந்த திட்டத்துல அந்த பில்டிங்ல இருக்குது. இப்போ வரப்போது அதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வச்சிருக்கிறாங்க. இன்னும் வேலை முழுவதுமாக முடியல. 72 கோடி ரூபாயில அந்த திட்டம் வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல ஐகிரவுண்ட் மருத்துவமனை அருகில இந்த PMJVK மூலமாக அந்த மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி மேலப்பாளையம் பகுதியில அரசு மருத்துவமனையில குழந்தைகள் நலனுக்கென்று 58 கோடி ரூபாயில இந்த PMJVK திட்டத்துல கட்டப்பட்டிருக்கு. சிறுபான்மை நலத்துறை மூலமா இதெல்லாம் நடக்குது. அதிகமா சிறுபான்மையினர் அதிகமா வசிக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களும் இந்த PMJVK திட்டம் செயல்படுது. இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டதுக்காக சொல்றேன். அடுத்ததா மேலப்பாளையம் பகுதியில, எங்க திருநெல்வேலி மாவட்டத்துல மேலப்பாளையம் பகுதியில ஒரு சமுதாய கூடம் கட்டுறாங்க. 14 கோடி ரூபாயில ஒரு சமுதாய நல கூடம் மிகப்பெரிய அளவுல கட்டப்பட்டு வருது.
மீரான் பள்ளிவாசல் தெருல அந்த சமுதாய நலக்கூடம் 14 கோடி ரூபாயில கட்டப்பட்டு வருது. இந்த PMJVK திட்டத்தின் மூலமாக மாநில அரசு 40% நிதியும் மத்திய அரசு 60% நிதியும் கொடுத்து இந்த PMJVK திட்டம் வந்து அனைத்து கிறிஸ்தவர்கள் அல்லது சிறுபான்மையினர் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகளில் இந்த PMJVK திட்டம் செயல்படுத்தி வருது. இந்த திட்டங்களையும் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த PMJVK திட்டத்தை சொன்னேன். இந்த திட்டம் வந்து மிகப்பெரிய கோடிகள்ல எவ்வளவு எத்தனை கோடினாலும் அதுக்கு நிதி உதவி கொடுக்குறாங்க. இந்த திட்டத்துக்கு அந்த பகுதியில் இருக்க சிறுபான்மை மக்கள் பயன்படணும் அப்படிங்கிற மூலியமா அந்த திட்டத்தை மிக சிறப்பாக செயல்படுத்திட்டு வருது மாநில அரசு. இது அநேக மாவட்டங்களில், கோயம்புத்தூர்ல நடக்குது, திருநெல்வேலியில எனக்கு தெரிஞ்சு 3-4 இடத்துல இந்த திட்டம் சிறப்பாக செயல்படுது. அனைத்து திட்டங்களும் முடிவடையக்கூடிய தருவாயில உள்ளது. மேலும் இந்த சிறுபான்மை நலத்துறை திட்டங்கள் மூலமாக உங்களுக்கு ஏதும் சந்தேகங்கள் இருப்பின் என்னுடைய தொலைபேசி எண்ணை கீழே கொடுக்கப்பட்டிருக்குது. நீங்க எதுனாலும் அந்த எண்ணில் எப்பனாலும் என்னை கூப்பிட்டு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களோ கேள்விகளோ எதுனாலும் கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். இந்த தமிழ்நாடு அரசினுடைய சிறுபான்மை நலத்துறையுடைய திட்டங்கள் உங்கள் அனைவருக்கும் தெரிவதற்காக Peniel tv தொலைக்காட்சி மூலமாகவும் யூடியூப், ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் மூலமாகவும் நீங்க பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு மாபெரும் ஒரு நலத்திட்ட என்னென்ன திட்டங்கள் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு தகவல் தெரிவிக்காக ஒரு அரிய வாய்ப்பை வழங்கிய Peniel tv நிர்வாகத்திற்கு எனது அன்பின் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.